அனைவருக்கும் வணக்கம். இன்றைய மறுபக்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஜெகதீஸ்வரன். வணக்கம் சார்.
வணக்கம்.
இதற்கு முன்பு பத்திரிகையாளராக உங்களிடம் பேசியிருக்கோம். இப்போ வந்து ஒரு அரசியல் கட்சி பிரமுகராக உங்களோட பேசுறோம். மகிழ்ச்சி. கடந்த சில தினங்களாக, அதாவது உங்களோட கட்சியினுடைய கொடி அறிமுகப்படுத்தப்பட்டதிலிருந்து அது தொடர்பான நிறைய சர்ச்சைகள் ஊடகங்கள்ல பார்க்க முடிந்தது. அந்த சர்ச்சைகள் என்னங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அந்த வாகை மலர் தொடர்பானது, அதே மாதிரி கட்சி கொடியினுடைய நிறம் தொடர்பானது, நிறைய சர்ச்சைகள் பார்க்க முடியுது. இந்த சர்ச்சைகளுக்கு உங்களுடைய பதில் என்ன சார் முதல்ல?
நிச்சயமா நீங்க சர்ச்சைகள் மட்டுமல்ல, வரவேற்பையும் பெற்றிருக்கிறது அப்படிங்கறத நீங்க பார்த்திருப்பீங்க. நிறைய தரப்புல இருந்து சில சில ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள் வந்திருக்கு. அதை தாண்டி கட்சி வந்து ஒரு பெயர் அறிவிக்கப்பட்டது. அதற்கு பிறகு சில சில செயல்பாடுகள் தான் இருந்தது. அதை தாண்டி இப்பொழுது கொடி அறிமுகப்படுத்திருக்கிறீங்க. உங்க தலைவரே வந்து இப்ப மாநாட்டு பந்தல நம்ம எல்லாம் சந்திக்கலாம்னு சொல்லியிருக்காரு. அதுல கொடிக்கான விளக்கம் கொடுத்திருக்கேன். அப்ப வந்து எல்லாருக்குமே ஒரு கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கண்டினியூட்டி இருக்குமா இல்ல? ஏன்னா சில முன்னுதாரணங்கள் நமக்கு எப்படி இருக்குன்னா, கட்சி துவங்குவேன்னு சொல்லிட்டு கட்சி துவங்க முடியாத சூழல் எல்லாம் சில பேருக்கு ஏற்பட்டது. அந்த மாதிரி இல்லாம இவர் தொடர்ச்சியான செயல்பாடுகள் இருக்கிறார். கொடி அறிமுகப்படுத்திவிட்டார், மாநாட்டிற்கான பந்தல் இடம் பார்த்து விட்டார். அது மாநாட்டு பந்தலில் நாங்கள் என்னுடைய கொள்கை கோட்பாடுகள் எல்லாத்தையும் அறிவிப்பேன்னு சொல்லி சொல்றாரு. அதற்கு பிறகு தொடர் செயல்பாடுகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதை அதையும் அவங்க பார்க்கிறாங்க. அதை தாண்டி நீங்க சொல்ற மாதிரி இந்த சர்ச்சைக்குள்ள வந்தோம் அப்படின்னா, சோ நீங்க கேட்ட மாதிரி இந்த வாகை மலர் அப்படிங்கிறது உண்மையிலேயே வாகை மலர் தானா அப்படிங்கிறது மாதிரியும் சில ஊடகங்கள்ல, சில சமூக ஊடகங்கள்ல இது வந்து தூங்கு மூஞ்சி மரம், இது வெவ்வேறு வேற நாடுகள்ல இருந்து வந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பப்பட்டு கொண்டே இருந்தது. 2 நாட்களுக்கு முன்னாடி எங்களுடைய தோழர் ஒருவர் அவருடைய பதிவு எடுத்து ஒண்ணு போட்டிருந்தார். அது வந்து தமிழக பள்ளி கல்வித்துறையால் வழங்கப்பட்டுள்ள Tamilnadu பசங்க படிக்கிற புத்தகத்துல வாகை மலர் என்பது இப்படித்தான் இருக்கிறது. நீங்க எங்களுடைய கொடிகளை எப்படி பார்க்கிறீர்களோ அதே நிறத்தில் அதே வடிவத்தில் தான் இருக்கிறது அப்படிங்கிறத நீங்களும் அதை பார்த்திருப்பீங்கன்னு தெரியல.
ம்.
அப்படி இல்லாட்டி நான் இந்த உங்களுக்கு நான் தனிப்பட்ட முறையில் அனுப்பிச்சு வைக்கிறேன். ஸோ அதற்கான பதில் என்பது, அப்ப நீங்க நம்ம என்ன கேட்கணும்னா, இப்போ உங்களுக்கு தெரியாம சொல்லிட்டீங்க, இது கட்சிக்கு இந்த அறிவு கூட இல்லையான்னு சொல்பவர்களிடம் நான் கேட்பது, உங்களுக்கு இந்த அறிவு கூட இல்லை, Tamilnadu அரசாங்கத்திற்கு இந்த அறிவு கூட இல்லையா அப்படிங்கிற கேள்விதான் நம்ம எழுப்ப வேண்டும்.
ம்.
நம்ம அந்த கேள்வியை எழுப்பலை.
ம்.
ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப பார்த்து கவனித்து இது சரியா, இது தவறா, இது வைக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு ஆழ்ந்த சிந்தனையோட தான் வருகின்றோம். இது ஏதோ ஒரு 2 நாட்கள்ல முடிவு செய்யப்பட்டு இந்த நிறம் வரலாம், ஓகே ரொம்ப அவசரமா ஆயிடுச்சு, நம்ம உடனே கொடி ரிலீஸ் பண்ணணும், ஏதாவது 2 கலரை போட்டுவிடுங்க, ஏதாவது ஒரு பூவை போட்டுவிடுங்க, ஏதாவது ஒரு யானையை அப்படி அல்ல. இது ஒவ்வொன்றிற்கும் ஒரு அர்த்தம் இருக்கிறது.
ம்.
நீங்க வந்து இந்த கொடியை பார்த்தவுடன் உங்களுக்கு சில விஷயங்கள் தெரியும். ஓகே, இந்த விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, இந்த விஷயங்கள் ஏன் சொல்லியிருக்காங்கன்னு கேள்வியை எழுப்பும். இந்த விஷயங்களை இவங்க முன்னிறுத்துறாங்க. அதுல இருக்க பச்சை நிறம் என்ன, அதுல இருக்கிற பிங்க் நிறம் என்ன, அதுல இருக்க நீல நிறம் யாரை குறிக்கின்றது, அதுல இருக்கும் அந்த 28 நட்சத்திரங்கள் என்பது யாரை குறிக்கின்றது, இந்த போர் யானைகள் சொல்ல வருகின்ற செய்தி என்ன, இந்த மஞ்சள் நிறமும் இந்த சிகப்பு நிறமும் சொல்ல வருகின்ற செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நீங்களே சொன்ன மாதிரி ஒரு பத்திரிகையாளராக இல்ல ஒரு அரசியல் விமர்சகராக இல்ல நீங்க அரசியல் தெரிந்தவராக உங்களுடைய பார்வை நமக்கு தெரியும். ஒரு அடர் சிவப்பு என்பது ஒரு புரட்சியை குறிக்கும் ஒரு விஷயம். இப்ப பச்சை என்பது இஸ்லாமியர்களை குறிக்கக்கூடியதாக இருக்கலாம், நீலம் என்பது பட்டியலின மக்களை குறிக்கக்கூடியதாக இருக்கலாம், பிங்க் நிறம் என்பது பெண்களை குறிக்கக்கூடியதாக இருக்கலாம். நீங்க இந்த கொடியையும் இந்த பாடலையும் நீங்க வந்து பொருத்தி பார்த்தீங்கன்னா அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு சமூகத்தை தான் நாம் கட்ட வேண்டும்.
அப்படிங்கிறதும், இந்த முதல் அறிக்கையில் பிளவுபடுத்தப்பட்ட அரசியல், அது வந்து மத ரீதியான பிளவுகளோ அல்லது ஜாதிய ரீதியான பிளவுகளோ இல்லாத ஒரு சூழலை உருவாக்க வேண்டும், ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற பாதையில, இன்க்ளூசிவிட்டி அப்படிங்கிற பாதையில நம்ம தொடர்ச்சியா பயணிச்சுட்டு இருக்கோம். நீங்க சமூக நீதி பேசும் பலரும், நீங்க இன்னும் சொல்ல போனா நாங்க ரொம்ப சோசியல் ஜஸ்டிஸா நிக்கிறோம்னு சொல்கின்ற எல்லா கட்சிகளும் அந்த இன்க்ளூசிவிட்டியை இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்களா?
ம்.
அந்த அனைவரும் உள்ளடக்கிய சமுதாயம் குறித்து பேசுகிறார்கள், செயல்படுத்துகிறார்கள் என்று கேட்டால் அதில் சில கேள்விகள் எல்லாம் பத்தாம் பொதுவாக இல்லவே இல்லைன்னு சொல்ல மாட்டேன். Tamilnadu மண்ணை பத்தி நமக்கு தெரியும், அதில் கேள்விகள் அடங்கிதான் இருக்கிறது.
ம்.
அது எல்லாருக்கும் இடம் இருக்கிறதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. இன்னைக்கு தொடர்ச்சியா பார்க்கிறோம்.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் நீங்க வேங்கை வயல் நடந்து 2 வருஷம் ஆயிடுச்சா? நான் என்ன சொல்றேன், வேங்கை வயலோட உண்மையை நீங்க மறைச்சிருங்க பரவாயில்ல, அட்லீஸ்ட் இன்னைக்கு வரைக்கும் அது முதலமைச்சர் அதற்கு பிறகு ஒரு 3-4 பேரும் புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு போயிட்டு வந்தார். கடைசியா எனக்கு தெரிஞ்சு, நான் புதுக்கோட்டைக்காரன் தான், கடைசியா அவங்க ரகுபதி அவங்களுடைய வீட்டு திருமணம் வரைக்கும் வந்தார். போய் வேங்கைவயல் மக்களை பார்த்துட்டு வர்றதுல உங்களுக்கு என்ன சங்கடம், என்ன சிக்கல்? நாங்க உங்கள் பக்கம் நிற்கிறோம்னு சொல்வதில் உங்களுக்கு அந்த அடையாளப்பூர்வமாக அது சொல்வதில் உங்களுக்கு என்ன சிக்கல் அப்படிங்கிறதா நம்முடைய கேள்வியாக இருக்கிறது. நீங்க மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் நீங்க வந்து ஒரு பட்டியலின சமூகம் உள்ளே போகக்கூடாதுன்னு இன்னொரு சமூகம் போராடுறாங்க அப்படின்னா அவர்களுக்கு அந்த கோயிலை மூடிட்டீங்கன்னா பிரச்சனை தீர்ந்துருமா?
ம்.
நீங்க தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டே இருக்க வேண்டும். இந்த ஒரு சமூகத்திற்கு ஏன் இது மாதிரி நீங்க செய்யக்கூடாது அப்படிங்கிற எல்லா மக்களும் செய்வதில்லை. சில பேர் தூண்டி விட்டு செய்யறாங்க, சில வந்து சாதிய தலைவராக இருப்பவர்கள் அவர்களுக்கு அதில் ஒரு அரசியல் இருக்கிறது, அதில் ஒரு வருமானம் இருக்கிறது. அப்ப அவர்கள் யார் மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கணும் அவர்கள் சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்க வேண்டும். யாருக்கு புரிய வைக்க வேண்டுமோ அவருக்கு புரிய வைக்க வேண்டும். அந்த விஷயம் என்ன பண்ணிருக்கோம், எத்தனை பீஸ் கீப்பிங் கமிட்டி போட்டிருக்கோம், இதற்கு மாவட்ட ஆட்சியரோ இல்ல அரசாங்க தரப்புல வந்து எத்தனை முறை அதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. அந்த மாவட்டத்தை சார்ந்ததானே பொன்முடி அவர்கள், அவங்கள வேற சில அமைச்சர்கள் இருக்கிறாங்க, வேற சில சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் இருக்காங்கல்ல. அந்த மேல்பாதி இன்னைக்கு வரைக்கும் பேசவே இல்லையே, கிட்டத்தட்ட அதுவும் நடந்து ஒரு வருஷத்துக்கு மேல ஆக போகுது. அந்த கோயில் மூடியது மூடியபடியே இருக்கிறது. அதை திறப்பதற்கான நடவடிக்கை. அப்ப இதே மாதிரி பல இடங்கள பல பிரச்சனை ஒரு சமூகம் வந்து போராடுது, பட்டியலின சமூகங்களை உள்ள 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 விடாதீங்கன்னா நம்ம என்ன சொல்ல வர்றோம்? அப்ப வைக்கம் காலத்திலிருந்து இன்று வரைக்கும் சில கோயில்களை நம்ம உள்ளே போகக்கூடாது, நம்ம இந்த பட்டியலின மக்களுக்கு நாங்கள் அனுமதி கொடுக்க மாட்டோம் அப்படி என்பது இன்று வரை தொடர்கிறதுன்னா நம்ம என்ன பெரிய சமூக நீதியின் மாறுதட்டி கொள்கிறோம்? நான் சொல்றேன், மறுபடியும் சொல்றேன், 19 சமூக
அது ஒரு ப்ராசஸ் தானே சார். அது ஒரு ப்ராசஸ் தானே. ஒரே நாள்ல எல்லாத்தையும் மாத்திர முடியாது.
அதான் நான் சொல்றேன். அந்த ப்ராசஸ்ல அடுத்த ஸ்டெப் என்ன எடுத்து வச்சோம்? எனக்கு நீங்க உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க, நான் ஒரு செய்திகளை கவனிக்காதவனா கூட இருக்கலாம், உங்களுக்கு தெரிந்த செய்திகளை சொல்லுங்க. கடைசியாக நீங்க வந்து ஒரு சமூகம் போராடியது, உள்ளே போகக்கூடாதுன்னு போராடியது, கோயிலை இழுத்து மூடினாங்க, யாருமே போகணும்னு சொல்லி மூட்டாங்க. அதற்கு அடுத்த ஸ்டெப் என்ன இந்த அரசாங்கம் எடுத்து வச்சாங்க? நான் என்ன ஸ்டெப்னா எனக்கு கோயிலை திறக்கிறக்கே இல்லை, நீங்க அடுத்த ஸ்டெப் ஓகே சார் எனக்கு தெரியும், மாவட்ட ஆட்சியர் வந்து மாசம் மாசம் உங்களை பார்த்து பேசுறார், இல்ல தினம் தினம் அவர்கள் வீட்டுக்கு போய் விழிப்புணர்வு பணிகளை ஏற்படுத்திட்டு இருக்காங்க, நீங்க மாணவர்கள் பத்தியில ஒரு விழிப்புணர்வு பணி, இன்னும் சொல்ல போனா சமூக நீதிக்கார குழு எல்லாம் போட்டோம் இல்லையா, சமூக நீதிக்காக Tamilnadu அரசாங்கம் ஒரு குழு போட்டு செயல்படுது. அந்த சமூக நீதி குழு இதுவரைக்கும் மேல்பாதிக்கோ இல்ல வேங்கை வயலுக்கோ பயணித்து அந்த மக்களுக்குள்ள கஷ்டங்களை கேட்டுள்ளதா? நீங்கள் ஆணையங்கள் நிறைய பேர் போயிருக்கிறாங்க, நீதிபதிகள் போயிருக்கிறாங்க, அரசாங்க தரப்பு நீதிபதிகள் போயிருக்காங்க, காவல்துறை போயிருக்கிறாங்க. இந்த சமூக நீதி குழு Tamilnadu அரசால் நியமிக்கப்பட்ட அந்த சமூக நீதி குழு அங்கே பயணித்திருக்கிறதா கேட்டீங்கன்னா இல்லவே இல்லை. அப்ப என்ன சமூக நீதி நீங்க பேசுறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்விகள் அந்த இருக்கு. அந்த போதாமைகள், அந்த பிரச்சனைகள் இருக்கு. நாம் சொல்வது என்பது அனைவரையும் உள்ளடக்கிய சமூகமாக இது இருக்க வேண்டும் அப்படிங்கிறதா நம்ம சொல்கின்ற விஷயம். அதை நோக்கித்தான் எங்களுடைய பயணமும் இருக்கும் அப்படிங்கிறதா நம்ம சொல்றோம்.
இன்னொரு கான்ட்ரவர்சி, இந்த யானை குறித்த ஒரு கான்ட்ரவர்சி வந்துச்சு, சர்ச்சை நீங்க பார்த்திருப்பீங்க. அது வந்து பகுஜன் சமாஜ் தோழர்கள் கூட வந்து எங்களோட யானை எடுத்து பயன்படுத்திட்டாங்க அப்படிங்கிறது. நான் 2-3 சேனல்கள் விளக்கம் கொடுத்துட்டேன். பட் இருந்தாலும் உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன். நீங்க ஒரு தேர்தல் ஆணையத்துடைய பர்வியூல என்ன வருதுன்னு கேட்டீங்கன்னா கான்ஸ்டிடியூஷனும் பைலாஸும் தான், அரசியலமைப்பு சட்டமும் விதிகளும் தான் வருகின்றதே தவிர எலெக்ஷன் டயத்துல சிம்பிள் வரும்.
ம்.
சிம்பிள் யாருக்கு என்ன கொடுக்கணுங்கிறது எலெக்ஷன் கமிஷன் பர்வியூல தான் இருக்குது, யார் பர்வியூல இல்ல. ஆனால் ஒரு கட்சி கொடி என்பது எலெக்ஷன் கமிஷன் பர்வியூல வருதான்னு கேட்டீங்கன்னா இல்லை.
ம்.
நீங்க வந்து இப்ப நாங்க போட்டிருக்கிறது கட்சி கொடி சின்ன நல்லா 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 புரிஞ்சுக்கோங்க. சின்னத்தை நாங்கள் இப்பொழுது கோரவே முடியாது, சட்ட விதிகள் மாறிவிட்டது. நாங்கள் தேர்தல் சமயத்துல தேர்தல்ல இத்தனை இடங்களில் நாங்கள் நிற்கின்றோம், நாங்கள் மனு எழுதி போட்டு ஐயா நாங்க வந்து 234 தொகுதியில நிக்கிறோம், இல்ல 23 தொகுதியில நிக்கிறோம், 10% மேல நான் உதாரணத்துக்கு சொல்றேன், அந்த மாதிரி தொகுதியில நிற்கின்றோம் என்பது எங்களுக்கு அன்னைக்கு அவைலபிளா இருக்க ஃப்ரீ சிம்பிள்ஸ் என்ன, ஒரு விளக்கு இருக்கு, ஒரு விசில் இருக்கு, ஒரு பேட் இருக்கு, ஒரு பால் இருக்குன்னா அதுல ஏதாவது உங்களுக்கு அப்படிதான் நம்ம கேட்க முடியும். நாம் இன்னொன்று, இந்த புகைப்படத்தில் இந்த கொடியில் இருக்கின்ற யானையையோ வாகை மலரையோ நாம் வந்து எலெக்ஷன் சிம்பிளா கேட்க முடியுமான்னா கேட்கவே முடியாது.
ம்.
விலங்குகளுக்கு இன்னைக்கு அனுமதி கிடையாது. பிஎஸ்பி வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக ஆகன போது இந்த விதிகள் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறும் பொழுது இந்த பூவை போடக்கூடாதுங்கிற அந்த சட்ட விதிகள் கிடையாது.
ம்.
காங்கிரஸ் போடும் போது சட்ட விதிகள் கிடையாது. இன்னைக்கு காங்கிரஸ் கையை வச்சிருக்காங்க, கால் கொடுங்க யாரா கேட்டா கொடுக்க மாட்டாங்க.
ம்.
ஐயா அவங்க யானை வச்சிருக்காங்க, எங்களுக்கு வந்து புலி கொடுங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. அவங்க வாகை பூ வச்சிருக்காங்க, எங்களுக்கு மல்லிகை பூ கொடுங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. இந்த சட்ட விதிகள் எல்லாம் மாறிவிட்டது. அதனால புரிஞ்சுக்கோங்க.
ம்.
அதனாலதான் அன்னைக்கே கேட்டேன், அன்னைக்கே நான் சில வாதங்களை சொன்னேன், சில தோழர்களும் இருந்தாங்க. உங்களுடைய தலைமையின் அனுமதி பெற்று இது வேலை செய்கிறீர்களா? ஏன்னா மாயாவதி அவர்களின் அனுமதி பெற்றினா அவர்களுக்கு அந்த அந்த புரிதல் இருந்திருக்கலாம். இவர்கள் கொஞ்சம் ஆர்வமா டக்குன்னு பார்த்தோன்னே நம்ம யானை அவர் பயன்படுத்துறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்திருக்கலாம். நீங்க அதற்கு பிறகு அவங்க கூட சொன்னாங்க, எங்களோட பொருளாதாரத்தை பேசணும்னு சொல்லி சொன்னாங்க. அதற்கு ஒரு வழக்கு போடப்படும் சொன்னாங்க.
ம்.
வழக்கெல்லாம் போட்டாலும் அது நிற்காது. ஏன்னா இந்த கட்சி கொடி என்பது எங்களுடைய ப்ராப்பர்ட்டி, ஒவ்வொரு கட்சியோட ப்ராப்பர்ட்டி, அது ஒரு இன்டலெக்சுவல் ஐபி மாதிரி வச்சுக்கோங்களேன்.
ம்.
அப்போ அதில் அவர்கள் உரிமை கோருவது என்பது நம்ம வந்து அதற்கான சாத்தியங்கள் மிக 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 குறைவு தான் நினைக்கிறேன்.
ம்.
அதற்கு மேல அவங்க செய்யணும்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை நாங்க ஃபேஸ் பண்ண ரெடியா இருக்கும். அவ்வளவுதான். இந்த ரெண்டு விஷயங்கள் தான் நான் மிக முக்கியமாக சுட்டிக்காட்ட விரும்பியது.
ம். இந்த பொலிட்டிக்கல் கிரவுண்ட்ல உங்களுடைய எதிரியாக இல்ல இவர்களை எதிர்த்து அரசியல் செய்ய போறோம்னு நீங்க கார்னர் பண்ற கட்சிகள் எது? ஏன்னா பாடல்கள்ல வந்து நாங்க எம்ஜிஆரை பார்த்தோம், அண்ணாவை பார்த்தோம், 2 யானைகளை வந்து வீழ்த்துவது மாதிரியான காட்சிகள்லாம் பார்த்தோம். உங்களுடைய இந்த பொலிட்டிக்கல் கிரவுண்ட்ல உங்களுடைய எதிரி யாரு?
அதாவதுங்க, நம்ம எங்களுடைய கட்சிக்கு மட்டுமல்ல, இதை Tamilnadu டில் உதிக்கப் போகும் எல்லா கட்சிகளுக்கும் கொள்கை தலைவராக நான் அண்ணாவை தான் சொல்வேன். நீங்க வந்து அண்ணா அவர்கள் சொன்ன மாதிரி இந்த மண்ணில் எந்த ஒரு கட்சி வேணாலும் ஆளட்டும், ஆனா அண்ணாதுரை கொண்டு வந்த கொள்கையை எவரேனும் மாற்ற விரும்பினால், மாற்ற முடியும் என்றால் அப்பொழுதுதான் வேறு ஆட்சி என்று சொல்ல முடியுமே தவிர அது வரைக்கும் நடப்பது அண்ணாதுரை ஆட்சி தான். எங்களுடைய கொள்கை தலைவராக அண்ணாதுரை அவர்கள் தான் இருக்கிறார். அதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் எங்கள் மாற்று கருத்தும் இல்லை.
இன்னும் சொல்ல போனா நாங்க முதல்ல சொன்ன மாதிரி அம்பேத்கர் அவர்கள் இருக்கிறார், பெரியார் அவர்கள் இருக்கிறார், காமராஜர் அவர்கள் இருக்கிறார், இன்னும் எத்தனையோ கொள்கை தலைவர்களை உடைய கட்சியாகத்தான் நாங்கள் இருக்கின்றோம்.
ம்.
நீங்க அண்ணா அவர்களின் புகைப்படத்தையும் எம்ஜிஆர் புகைப்படத்தையும் நீங்கள் அந்த ஒரு கேரிகேச்சர் மாதிரி காண்பிப்பதற்கான அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல் முதலாக திமுக தொடங்கி திமுக முதல் தலைவராக வெற்றி பெற்றவர் அண்ணா அவர்கள். அதே மாதிரி இந்த பக்கம் AIADMK துவங்கி முதல் முதலாக வெற்றி பெற்றவர் எம்ஜிஆர் அவர்கள்.
ம்.
தேர்தல் களத்தில் தேர்தல் அரசியலும் சரி மக்கள் அரசியலும் சரி இவர்கள் இருவருமே மிகச்சிறந்த உதாரணங்கள். ஆனா எம்ஜிஆர் அவர்களுக்கு அண்ணா அவர்கள் இன்னும் மேம்பட்ட தலைவர்.
ம்.
நீங்க வந்து எம்ஜிஆர் என்ன சொன்னார், அண்ணா தான் என்னுடைய இதயத்தில் இருப்பவர் அப்படின்னு சொல்லி சொன்னார். அண்ணாவிற்காக தான் அவர் பாடுபட்டார், திமுக என்ற கட்சிக்காக பாடுபட்டவர், அண்ணா அவர்களுக்காக பாடுபட்டார். அவர் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற பெயரை வைத்தார். அதனால அண்ணா அவர்கள் சொன்ன கொள்கைகள் எல்லாவற்றையும் நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும், அவசியம் நிச்சயமாக உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். இன்று அண்ணா அவர்களை மறந்த கட்சியாகவும் எம்ஜிஆர் அவர்களை மறந்த கட்சியாக தான் இங்க இருக்கும் திராவிட கட்சிகள் இருக்கிறாங்கன்னு நான் சொல்றேன். நீங்க தேவைப்படுற நேரத்தில் மட்டும் எம்ஜிஆர் பயன்படுத்திக்கலாம், தேவைப்படுற நேரத்தில் மட்டும் அண்ணா அவர்களை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றுதான் இன்று கட்சிகள் இருக்கிறார்கள். எவ்வளவு தூரம் அண்ணாவை நீங்க ப்ரொமோட் பண்றாங்க நீங்க பாக்குறீங்களா? இப்ப கலைஞர் ஆட்சி காலத்திலாவது நீங்கள் அண்ணா நூற்றாண்டு நூலகம், அண்ணா மேம்பாலம், இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்தது, அண்ணா விமான நிலையம் எல்லாம் வந்துச்சு. ஆனா இன்னைக்கு அண்ணா அவர்களுக்கு ப்ரமோட் பண்ற அளவுக்கு என்ன விஷயங்கள் இன்னைக்கு திமுக சார்பில் இருந்து நடக்குது? எதுவுமே நடக்கல. நீங்க வந்து இப்ப கலைஞர் அவர்களுக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடுறீங்க, பல விஷயங்களை செய்றீங்க. அண்ணா அவர்களுக்கு நாம் என்ன செய்கின்றோம்? இன்னும் ஒண்ணு இல்லைங்க, நீங்க பல கல்லூரிகளுக்கு எல்லாம் போங்க, அந்த மாணவர்கள்ட்ட அண்ணா அவர்கள் குறித்து அவங்க தெரியுமான்னு முதல்ல கேளுங்க. நான் பல கல்லூரிகளுக்கு போறேன், நான் அவங்கள்ட்ட கேட்கின்ற முதல் கேள்வி, நான் வேற ஒரு விஷயத்தை தொடர்புபடுத்தி இந்த பச்சையப்பன் கல்லூரி குறித்து பேசுவேன். அங்க படிச்ச ஒரு புகழ்பெற்ற தலைவர் யாருன்னு தெரியுமா அப்படின்னு கேட்பேன். பசங்களுக்கு தெரியல, பசங்களுக்கு உண்மையிலே தெரியல.
ம்.
நீங்க திமுக அதிமுகவும் அண்ணாவை மறந்து விட்டார்கள். நாம் அண்ணாவை பேச வேண்டிய அவசியம் இருக்கிறது. பொருளாதார ரீதியாக அண்ணா என்ன பேசினார், சமூக ரீதியாக அண்ணா என்ன பேசினார், அண்ணா ஒவ்வொரு விஷயத்தையும் எவ்வளவு பாடுபட்டார், சமூக நீதிக்காக அவர் எவ்வளவு ஓங்கி குரல் கொடுத்தார், அவர் காப்பாற்றிய சமூக நீதி எது, சமத்துவம் எது, எல்லா விஷயங்களையும் எங்களுடைய முன்னோர்களிடமிருந்து நாங்கள் பாடம் கற்றுக்கொள்வோம் என்றால் அதில் முதல் முன்னோராக இன்று, அதாவது தேர்தல் அரசியலிலும் மக்கள் அரசியலும் அண்ணா அவர்களுக்கு மிக முக்கியமான பங்கு இருக்கிறது, இடம் இருக்கிறது. ஆகையால் தான் நீங்கள் அண்ணாவையும் எம்ஜிஆர்.
இன்னைக்கு திமுகவாகட்டும், அதிமுகவாகட்டும் மாநில சுயாட்சி தொடர்பாகவோ மாநிலங்களுக்கான நிதி தொடர்பாகவோ கேட்பது எல்லாமே அண்ணாவினுடைய குரல் தானே. அண்ணாவை மறந்துட்டாங்கன்னு சொல்லிட முடியாதுல்ல.
ஆமா ஆமா, குரலை எடுத்துக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க வந்து அந்த வழிகாட்டி அவர் வந்து சொன்ன விஷயங்களை எடுத்துக்கொள்கிறார்கள். அண்ணாதுரை எவ்வளவு தூரம் நான் தான் சொல்றேன், சின்ன உதாரணத்தை பாருங்க. கலைஞருக்கான நூற்றாண்டு விழாவில் கலைஞருக்காக செய்யப்பட்ட விஷயங்கள் என்னன்னு நமக்கு தெரியும். நீங்க வந்து அவருடைய பிறந்த நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் எவ்வளவு விஷயங்கள் செஞ்சாங்கன்னு தெரியும். அண்ணாதுரை அவர்களுக்கு இதே மாதிரி நூற்றாண்டு விழா கொண்டாடினார்களா? நமக்கு தெரியாது. இல்ல இப்பொழுது அண்ணாவை வந்து தூக்கி பிடிக்கிற அளவிற்கு இவர்கள் எவ்வளவு தூரம் செயல்படுகிறார்கள். ஒண்ணும் இல்லைங்க, அண்ணா அவர்களின் பிறந்த நாள் வருது, நினைவு தினம் வருகிறது. அண்ணா அவர்களுக்கு அவர் எவ்வளவோ எழுத்துக்கள் எழுதியிருக்கார். இன்னைக்கு வரைக்கும் நம்ம வந்து போற்றக்கூடிய எழுத்துக்களாக இருக்கிறது. சிறு புத்தகங்களாக போட்டால் இவங்க விநியோகிக்கிறாங்களா? நீ அண்ணாதுரை அவர்கள் இன்றைய இளைஞர்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு, இவங்க திராவிட வகுப்புலாம் எடுக்கிறாங்கல்ல, அண்ணா அவர்களை கொண்டு போய் சேர்ப்பதற்கு இவர்கள் என்ன வேலை செய்துள்ளார்கள் அப்படிங்கிற கேள்வி எழுப்புறேன். இன்னொன்னு, நீங்க கலைஞர் இருந்தபோது கூட நீங்க அண்ணா அவர்களுக்காக பாடுபட்டவர்கள் வேறு சில அமைப்புகளை சேர்ந்தவர்கள் தான். அண்ணா அவர்களுக்கு புத்தகம் கொண்டு வந்தவர்களோ இல்ல வந்து அண்ணா குறித்து பேசியவர்களோ வேறு சில அமைப்புகளை சேர்ந்தவர்கள் தவிர திமுக அதை பத்தி பேசவே கிடையாது. ஆனால் அண்ணாவுடைய எழுத்துக்களாகட்டும், அண்ணாவுடைய நீங்க சொல்ற எல்லா பார்வையையும் நமக்கு இன்றும் என்றும் அவசியம். அந்த அந்த கொள்கை முழக்கம் மட்டும் பத்தாது. அப்படி நீங்க பாத்தீங்கன்னா நம்மள என்ன சொல்றோம், தமிழக வெற்றி கழகம் என்பது தமிழக மக்களின் உரிமைகளுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி தான், வேற எதற்காகவும் கிடையாது. முக்கியமான விஷயமே, முக்கியமான அஜெண்டா என்பது தமிழக மக்களின் உரிமைகளை பேசக்கூடிய கட்சியாக தான் இருக்கிறது. அப்ப அதுலயும் அண்ணா அவர்களின் இது இருக்கிறது. நாங்கள் ஒன்றிய அரசுன்னு ஒரு வார்த்தை சொன்னா அது எங்க இருந்து நாங்க எடுக்கிறோம்னா அண்ணா அவர்கள் பயன்படுத்திய ஒன்றிய அரசு. கலைஞர்கள் அவ்வளவு பெருசா பயன்படுத்தல, ஒன்றிய அரசு பெருசா பயன்படுத்தல. இப்பதான் திரும்ப திமுக மறந்து போன ஒன்ற விஷயத்தை மறுபடியும் கையில் எடுக்கிறாங்க. அப்படிதான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கிறது.
இன்னொன்னு, இப்போ மாநாட்டுல சில விஷயங்கள் பேச இருப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மாநாடு தொடர்பான வேலைகள் போயிட்டு இருக்கிறதையும் பார்க்கிறோம். ஆனா முக்கியமான சில பிரச்சனைகள் களத்துல நடக்கும்போது அதற்கெல்லாம் அமைதி காப்பது, ஒரு கட்சியின் தலைவராக கட்சியை அறிவித்த பிறகு இப்படி அமைதி காப்பது சரியாங்கிற ஒரு கேள்வி நியாயமானதா தானே இருக்கு.
நிச்சயமா நியாயமான கேள்வி தாங்க, நான் அதை மறுக்கவே இல்லை. ஆனா நீங்க நல்லா எங்களோட அறிக்கையை மறுபடியும் நான் சொல்றது முதல் முதல்ல பிப்ரவரி 2ஆம் தேதி வந்த அறிக்கை தான் இது, எல்லாருக்கும் எல்லாவற்றுக்குமே பதில். அதுல ஒன்று விஷயம் சொல்லியிருந்தோம், நாங்க தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்ய கொடுத்து விட்டோம். இந்த நடக்க போகின்ற நாடாளுமன்ற தேர்தல் நாங்கள் பங்கேற்க போவதில்லை. அந்த இடைப்பட்ட காலத்தில் நாங்கள் செய்ய முடிவு செய்திருப்பது என்பது எங்களோட கட்டமைப்பை பலப்படுத்துவது அப்படிங்கிறதா. உங்களுக்கு தெரிந்திருக்கும், இன்னைக்கு வரைக்கும் தேர்தல் ஆணையத்தில் அங்கீகாரம் என்பது இன்னும் கிடைக்கவில்லை. அதுக்கான வேலைகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது ஒரு பக்கம். அப்போ தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாளைக்கு ஒவ்வொரு விஷயத்திற்குமான அறிக்கை என்று ஒன்று கொடுக்கும் பொழுது அதுக்கான தொடர் செயல்பாடு என்பது இருக்க வேண்டும். நீங்க வந்து ஓகே சும்மா அறிக்கை கொடுத்துட்டு இவங்க என்ன சொல்றீங்க, நீங்க தினம் அறிக்கை கொடுத்தேன்னு சொன்னீங்க வச்சுங்களேன், இப்போ பாமக மாதிரி இவங்க ஒரு அறிக்கை அரசியல் கட்சி போல இருக்கு, தினம் தினம் அறிக்கை மட்டும் கொடுப்பாங்க, அது எங்களுக்கு தேவையில்லை. ஒவ்வொரு விஷயத்திற்கும் நாங்கள் அறிக்கை கொடுக்கும் போது அதற்கான தொடர் செயல்பாடு என்பது, கள செயல்பாடு என்பது இருக்க வேண்டும். உதாரணத்திற்கு இப்போ நீங்க நீட்டு குறித்து பேசவே இல்லை, நீட்டு குறித்து பேசவே இல்லை போது நீட்டு குறித்து அவர் பேசினார். நீட்டு குறித்து எங்களுடைய ஸ்கோப் நாங்க பார்ப்பது நீட்டிற்கு நாங்கள் எந்த பக்கம் நிற்கிறோம் என்பது மக்களுக்கு தெரிவித்தால் போதுமானது. ஓகே, ஆன்டி நீட்டா ஃபார் நீட்டா, அப்ப நீங்க கல்வி குறித்து உங்களோட பார்வை என்ன, கல்வியை வந்து ஒத்திசை பட்டியலே இருக்கலாமா இல்ல மாநில பட்டியலே கொண்டு வரலாமா, இல்ல கல்வி குறித்து வேறு சில பார்வை உங்களுக்கு நீட்டை ஒழிப்பதற்கு, நீட்டை விலக்கு வாங்குவதற்கு உங்களுக்கு என்ன சில வேற சில கருத்துக்கள் இருக்குன்னு சொல்லும் போது ஒரு ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட் ஒன்று கொடுங்க, ஒரு சிறப்பு ஒத்திசைவு பட்டியல் கொடுங்க அப்படிங்கிறத விஷயங்களை சொல்றோம். அதில் எங்களுடைய செயல்பாடு என்பது அவ்வளவுதான். அதை தாண்டி நாங்க போய் வழக்கு தொடுக்க முடியுமா? ஓகே, ஏற்கனவே வந்து ஒரு ஆணையம் போட்டு டேட்டா வச்சிருக்காங்க, அந்த வழக்கு தொடுக்க முடியுமா? நாங்க போய் குடியரசுத் தலைவர்கிட்ட போய் நாங்க முறையிட முடியுமானா இன்னைக்கு இருக்கிற ஸ்கோப்புங்கிறது அவ்வளவு லிமிடெட் ஸ்கோப் தான். கள்ளச்சாராய மரணங்கள் குறித்து தலைவர் பேசும் பொழுது அறிக்கை கொடுத்தால் மட்டும் பத்தாது, நாம் அந்த மக்களுடன் களத்தில் நிற்க வேண்டியது அவசியம் என்ற காரணத்தினால் அவர் அங்கு சென்றார். அதன் தொடர் செயல்பாடுகளாக அங்கே இருக்க எங்களுடைய தோழர்கள் என்ன பண்ணாங்கன்னா விழிப்புணர்வு பணிகளை ஏற்படுத்தினார்கள். நல்லா பாத்தீங்கன்னா ஒரு அவேர்னஸ் தான் பண்ணாங்க. ஒவ்வொரு பேனர் எல்லாம் எடுத்துக்கிட்டு போய் இந்த மாதிரி கள்ளச்சாராயத்தில் நீங்க இறந்து போகக்கூடாது, கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதற்கு நம்ம அனைவரும் சேர்ந்து வேலை செய்ய வேண்டும் போன்ற விஷயங்கள் செய்தாங்க. அவ்வளவுதான் எங்களோட ஸ்கோப். ஆனா நாளைக்கு உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேனே, இப்ப வந்து ஊழல் ஒழிப்பு குறித்து பேசுகிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப லோக் ஆயுக்தா திமுகவே எதிர்க்கட்சி தலைவராக தலைவர் MKStalin அவர்கள் இருக்கும்போது என்ன சொன்னாங்க, இந்த லோக் ஆயுக்தா AIADMK கொண்டு வந்த லோக் ஆயுக்தா சட்டம் என்பது குப்பையில் தூக்கி எறியப்பட வேண்டியதுன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா அவர்கள் ஆட்சி அமைத்த அந்த 3.5 வருடத்திலும் அந்த குப்பையில் கிடக்கிற லோக் ஆயுக்தா குப்பையிலே தான் கிடக்கிறதே தவிர அதை எடுத்து அவர்கள் தூசி தட்ட கூட இல்லை.
நாளைக்கு எங்களுடைய மாநாட்டு பந்தலில் தலைவர் அவர்கள் லோக் ஆயுக்தா குறித்து பேசுகிறார் என்றால் அது குறித்த தொடர் செயல்பாடு என்பது இருக்க வேண்டும். மாநிலம் தழுவிய செயல்பாடுகள் இருக்க வேண்டும். அதற்கான டிராப்ட் என்ன, அது முதற்கொண்டு நாங்க போய் இன்னைக்கு இருக்கிற ஆளும் தரப்பட இந்த லோக் ஆயுக்தா இதை கொண்டு வாங்கன்னு சொல்லி சொல்லணும். அதற்காக ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், கருத்தரங்குகள், உள்ளரங்கு கூட்டங்கள் எல்லாமே நடத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்படி ஒரு செயல்பாடோட செய்யணுமே தவிர சும்மா நம்ம அறிக்கை கொடுப்பது, ஓகே ஒரு விஷயம் வருது, ஒரு ரியாக்ட் அதுவும் பண்ணுவோம், நீங்க அதற்காக அது பண்ணவே மாட்டோங்கிறது கிடையாது, அது எல்லாமே பண்ணுவோம். அவர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாநாடு முடிந்த பிறகு நம்மளுடைய ஒவ்வொரு விஷயத்திலும் நம்மளுடைய நிலைப்பாடு என்ன என்று தெரிந்த பிறகு, நாம் எதை நோக்கி பயணிக்கிறோம்ங்கிறது தெரிந்தால் கூட தீவிரமான கொள்கைகள் என்ன என்று தெரிந்த பிறகு நீங்கள் ஒவ்வொரு செயல்பாடாக செய்யுங்கள். அது அறிக்கைகளுடன் முடிய வேண்டிய அவசியம் கிடையாது. இப்ப அறிக்கைகள் ஆப்வியஸ்லி இப்ப செய்தி தொடர்பாளர் அணி நாங்க தான் கொடுக்க போறோம். தலைவர் என்ன சொல்றாரோ அதை கேட்டு நாங்க எழுதி அவரிடம் வந்து அப்ரூவல் வாங்கி அவருடைய கருத்துக்கெல்லாம் நாங்க இன்புட்ஸ் வாங்கிட்டு பண்ண போறோம். அதை தாண்டி ஒவ்வொன்றிலும் நம்மளுடைய செயல்பாடு இருக்க வேண்டும். மாவட்ட அளவிலான செயல்பாடுகள் இருக்க வேண்டும், தேவைப்பட்டால் மாநில அளவிலான செயல்பாடுகள் இருக்க வேண்டும். அதை நோக்கி நம்ம பயணிக்கலாம். அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படிங்கிறது மட்டும்தான் அவர் எங்கள்கிட்ட சொல்றதும் நாங்க உங்கள்கிட்ட சொல்றதும்.
ஓகே. 2026 தேர்தல்ல திமுகவிற்கு எதிராக நிறைய அணிகள் பிரிஞ்சிருக்கு. பாஜகவாகட்டும், அதே மாதிரி நாம் தமிழர் ஆகட்டும், அதிமுகவாகட்டும், இப்படி இதுல இந்த களத்துல இப்போ விஜய் அவர்களுடைய கட்சியும் இணைஞ்சிருக்குது. அப்போ இது வந்து திமுக எதிர்ப்பு வாக்குகள் ஸ்பிளிட் ஆக போகுது அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. பட் இன்னும் கூட்டணிக்கு இன்னும் நிறைய காலங்கள் இருக்கு, தேர்தலுக்கு இன்னும் நிறைய காலங்கள் இருக்கு அப்படின்னாலும் இந்த பொலிட்டிக்கல் கிரவுண்ட்ல விஜய் மீண்டும் விஜய் வந்து முதல்வராவதோ இல்ல வந்து சட்டப்பேரவைக்குள்ள போறதோ அப்படிங்கிறது சாத்தியமான ஒண்ணு அப்படின்னு நினைக்கிறீங்களா? கூட்டணிக்கான என்ன நடவடிக்கைகள் உங்களுக்குள்ள நடந்துகிட்டு இருக்கு?
இல்ல இல்லைங்க, நீங்க இப்பொழுது ஆள்கின்ற திமுக இல்ல இப்பொழுது ஆள்கின்ற பாஜகவை கணக்கு வைத்து நீங்க சொல்றீங்க. என்ன சொல்றீங்கன்னா, ஓகே சார், திமுகவோட வாக்கு சதவீதம் என்பது ஒரு 25% இருக்கு, அதை வந்து உடையவே உடையாது அப்படிங்கிற ஒரு அசம்ஷன்லயே பல பேர் இந்த கேள்விகளை கேட்கிறாங்க. நான் அதே நான் மாறுபடுறேன். நீங்க இதே திமுக 2011ஆம் ஆண்டு எதிர்கட்சியாக கூட வரவில்லை. அன்றைய எதிர்கட்சி தலைவர் விஜயகாந்த் அவர்கள். இதே திமுக RK நகர் இடைத்தேர்தலில் டெபாசிட் இழந்தது. நீங்க சொல்றீங்கல்ல, ஓகே, எல்லா தொகுதியிலையும் எங்களுக்கு கன்சிஸ்டன்டா 25% ஓட் பேங்க் இருந்துச்சுன்னா ஒரு கட்சி டெபாசிட் இழக்காது. அன்றைய திமுக உறுப்பினர்கள் நிறைய பேர் டிடிவி தினகரனுக்கு வாக்களித்தார்கள். இதை மறுக்க முடியுமா? ஃபேக்சுவலா தானே உண்மை. நிறைய பேர் வாக்களிச்சாங்கல்ல, திமுக டெபாசிட் காலி பண்ண வச்சாங்கல்ல. அப்போ இந்த வாக்கு வங்கி ஸ்டேபிளான வாக்கு வங்கி, 25% ஸ்டேபிளான வாக்கு, இது உடையாது உடையாதுன்னு சொல்றோம் இல்லையா, அதுவே தவறுன்னு நான் சொல்றேன். நீங்க அப்படி பாத்தீங்கன்னா பாஜக வந்து அவங்க நினைச்ச மாதிரி 400 இடங்களுக்கு போயிருப்பாங்க. ஏன் 400 இடங்களுக்கு போகல? India கூட்டணிங்கிற ஒரு பலமான கூட்டணி கட்டப்படுகிறது. அது எதிர்த்து வரும் பொழுது நீங்க யூபியிலே தோக்குறாங்க. பிரதமரை வந்து முதல் 3 ரவுண்ட்ல பின்னடைவு சந்திக்கிறார். ஏன் அவரோட கன்சிஸ்டன்ட் ஓட்டு வங்கி, அவருடைய கோட்டை அது ஏன் உடைக்கப்படுகிறது? இங்கு மக்கள் தான் எஜமானர்கள், மக்கள் தான் முடிவு செய்வார்கள் இவங்க ஆட்சிக்கு வரணுமா வர வேண்டுமா. இந்த வாக்கு வங்கி ஸ்டேபிள் ஒரு வங்கி இருக்கணும், அதுக்காக ஒண்ணுமே கிடையாதுன்னு சொல்ல. அப்படி பாத்தீங்கன்னா எங்களுக்கும் நாங்கள் இந்த களத்திற்கு வரும்பொழுது நாங்க ஒரு ஸ்டேபிளான ஓட்டு வங்கியோட வர்றோம்.
நீங்க அதை வந்து அது ரசிகர்களாக அதில் இருக்கலாம், இல்ல எங்களோட சின்ன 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 நிலைப்பாடுகள், அது வந்து சிஏ நிலைப்பாடு இல்ல நீட் நிலைப்பாடு, இதன் மூலியமாக உள்ளே வந்தவர்களாக இருக்கலாம். இந்த மாதிரியான ஒரு ஓட்டு வங்கியோட நாங்களும் உள்ள வரோம்.
ம்.
நாங்க ஓட்டு வங்கியோட வரவே ஓட்டு வங்கி இல்லாம வரல. அந்த சதவீதம் என்பது அவர்களுக்கும் எங்களுக்கும் மாறுபடலாம்.
ம்.
அதனால இந்த திமுக எதிர்வாக்குகளை மட்டும்தான் நாங்கள் பிரிக்க போறோம்.
ம்.
இல்லை, நாங்கள் பிரிக்க போது திமுக வாக்குகள் நான் சொல்றேன், திமுக வாக்குகளை நாங்க அடிச்சு அடிச்சு உடைப்போம்.
ம்.
அப்ப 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 என்ன பேசுவீங்க நீங்க?
ம்.
ஐயோ திமுக வாக்கெல்லாம் கிடையாது. எல்லோருடைய வாக்குகளும் இது வந்து பிரியும். நான் பார்ப்பது அந்த நீங்கள் சொல்கிற எக்ஸ் ஒய் இசட் நான் பேர் சொல்லி வரும்போது எல்லா கட்சிகளிலிருந்தும் எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்திற்கு வாக்குகள் வரும் என்று நம்புகிறோம். ஆனால் அதற்கு நாங்கள் வேலை செய்ய வேண்டும்.
ம்.
என்னோட தலைவர் என்ன சொல்லியிருக்காரு?
ம்.
நாம் ஒரு முதன்மை சக்தியாக வர வேண்டும், ஒரு பிரைமரி போர்ஸா நம்ம வரணும். ஒரு பிரைமரி போர்ஸா வரணும்னு நம்ம என்ன செய்யணும்?
ம்.
அதுக்குதான் ஒரு உதாரணமாக 2 கோடி உறுப்பினர்களை நாம் சேர்க்க வேண்டும். நீ ஒண்ணுமே இல்ல, நாங்க இந்த 2 கோடி உறுப்பினர்கள் அத்தன்டிக்கா, ஏன்னா எங்களுடைய ஆப் படி தான் நாங்க சேர்க்கிறோங்கிறதுனால டூப்ளிகேட் டேட்டா வரக்கான வாய்ப்புகளே கிடையாது. அத்தன்டிக்கா 2 கோடி மன்னிக்கிறோம், 2 கோடி உறுப்பினர்கள் நம்மளிடம் இருக்கிறாங்கன்னா நாங்க பிரைமரி ஃபோர்ஸ். மற்றவங்க சொல்ற மாதிரி எங்கள்கிட்ட 2 கோடி உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, ஆனா ஓட்டு வாங்கும்போது நாங்க 93 லட்சம் தான் வாங்குவோம், 1.5 கோடி உறுப்பினர்கள் இருக்காங்க, ஆனா நாங்க 1 கோடி ஓட்டு கூட வாங்க மாட்டோம் அப்படிங்கிறது இல்லாம நாங்க 2 கோடி உறுப்பினர்களை உண்மையில் சேர்த்திருந்தால் நாங்கள் தான் பிரைமரி ஃபோர்ஸ், நாங்கள் தான் தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக நாங்கள் இருப்போம்.
ம். ம்.
அதுக்காக வேலை செய்யணும். இன்னைக்கு இருக்கிற இந்த சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் 10 மணி பத்தாது, ஒரு ரசிகர்களுடைய பலம் மட்டும் 10 மணி பத்தாது.
ம்.
நாம் ஒவ்வொரு விஷயத்திலும் நம் இன்னும் சொல்ல போனா கொள்கைகளை சொல்லிய பிறகு ஒரு பெரிய கூட்டம் வரும். ஒவ்வொரு விஷயத்துக்கான நிலைப்பாடுகள் தெரிவிக்க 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 சில கூட்டங்கள் உள்ளே வரும்.
ம்.
அவர்களெல்லாம் வரும்போதுதான் இது முழுமையாக நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால நாங்க திமுகவுடைய எதிர்வாக்குகளை மட்டுமே உடைக்கிறோமா? இல்லை, திமுக வாக்குகளை நாங்கள் உடைப்போம்.
ம். இன்னொன்னு 26 தேர்தலில் கூட்டணிகளுக்கு ஏதேனும் வாய்ப்பு இருக்கா? சீமான் அவர்கள் தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருக்காரு. விஜய் அவர்களோடு சந்திச்சு பேசினதாகவும் ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு. யாரெல்லாம் சேர்த்துக்கலாம் அப்படின்னு அவர் கேட்டாரு. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு மட்டும் நான் பதில் சொன்னேன் அப்படின்லாம் சொன்னாரு. சீமான் அதே மாதிரி விஜய் அவர்கள் கூட்டணி ஏதேனும் சாத்தியம் இருக்கா? இது தொடர்பா ஏதாவது பேச்சுவார்த்தை நடந்திருக்குதா முதல்ல?
இல்லைங்க, அதான் நீங்க சீமானவர்கள் கூட அபிஷியலா அந்த மாதிரி சொன்னாங்க எனக்கு தெரியல. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, தம்பிக்கான காத்திருக்கேன்னு சொல்லி சொன்னாங்க. இந்த கொடியேற்ற நிகழ்வு வரைக்கும் எங்களை ஆதரிச்சு பேசக்கூடிய ஒரு தலைவராக அவர் இருக்கின்றார். இன்னும் சொல்ல போனா AIADMK சைட்ல இருந்து அவங்களும் இந்த கொடியேற்றுவதற்கு சில சிக்கல்கள் வரும்போது எங்களுக்காக குரல் கொடுப்பவர்களாக இருக்கிறார்கள். இன்னும் பல பேர் எங்களுக்கு நேசக்கரம் நீட்டுபவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் தேர்தல் அரசியல் என்பது வேறு என்று நாங்கள் புரிந்து கொள்கிறோம். நீங்க தேர்தல் அரசியல்ல நீங்க வந்து ஓகே இன்னைக்கு இவங்க ஆதரவு தெரிவிக்கிறாங்க, அதனால இங்க கூட்டணியில இருப்பாங்க, இல்லை இவங்க வாழ்த்து சொல்றாங்க அதனால நம்ம கூட்டணியில இருப்பாங்கன்னு நம்ம சொல்லிட முடியாது. இங்க வாழ்த்துக்களால சில கூட்டணிகள் வளர்ந்த கதையும் நமக்கு Tamilnadu ல உண்டு. ஆனா அது ஒன்று மட்டுமே பத்தாது. அதான் முன்னாடி சொன்ன மாதிரி தேர்தல் அரசியல் குறித்த பார்வை நமக்கு வரணும்னா முதலில் இந்த மக்கள் அரசியலில் நாம் என்ன சாதிக்க விரும்புகிறோமோ அதை முதல் சாதித்திருக்க வேண்டும். ஓகே, இந்த இலக்கை நீங்க அடையுங்க, இந்த மக்களுக்கான அரசியலை செய்யுங்க, தீவிரமா செய்யுங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலும் நம்ம மக்கள் எல்லோருக்கும் நம்மளை தெரியணும். எதன் மூலியமாக தெரியும்? நீங்க போஸ்ட் அடிச்சு ஓட்டுறதுலயோ பேனர் அடிச்சு ஓட்டுறதுலயோ தெரியுமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக தெரியாது.
நாம் என்ன வேலை செய்யறோம், ஓகே தமிழக வெற்றி கழகம் இந்த வேலையை கரெக்டா செஞ்சிருக்காங்க, இந்த மக்களுக்காக இந்த களத்தில் நின்றுருக்காங்க அப்படிங்கிற தெரியும் போதுதான் அது மக்களுக்கு வரும். அப்படி செய்த பிறகு நீங்க தேர்தல் அரசியல் என்பது 2026 தான் நம்ம தேர்தல்னா, அதற்கு முன்னாடி நம்ம இப்ப விக்கிரவாண்டி வந்து இடைத்தேர்தல் அதுல பங்கெடுக்க போறதில்ல, உள்ளாட்சி தேர்தல் உள்ள பங்கெடுக்கல, உள்ளாட்சி தேர்தலில் பங்கெடுக்க போறது நம்ம தெளிவா சொல்லிட்டோம். நம்மளுடைய இலக்கு என்பது 2026 சட்டமன்ற தேர்தல் தான். அப்ப 2026 சட்டமன்ற தேர்தல் ஏப்ரல் மாதத்திலோ மே மாதத்திலோ நடக்க போகின்ற தேர்தலுக்கு நாங்க ஜனவரி மாதத்திலோ பிப்ரவரி மாதத்திலேயோ அதற்கான வேலைகளை நாங்கள் செய்து கொள்கிறோம் அப்படிங்கிறது தான் தலைமையுடைய சொல். அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, நீங்க இந்த வேலையை கரெக்டா செய்யுங்க, கூட்டணி குறித்தெல்லாம் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், ஜனநாயக பூர்வமாக நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை எங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க.
ம்.
அதனால அதற்கு முன்னாடி இந்த மாதிரியான கேள்விகள் வருமானம் நிச்சயமா வரத்தான் செய்யும், இந்த அரசியல் காலத்தில் தொடர்ச்சியா வரத்தான் செய்யும், தவிர்க்க முடியாத கேள்விகள் தான். ஆனால் எல்லா யூகங்களுக்கும் நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். சில நேரங்களில் ரொம்ப யாராவது ரொம்ப அதிகாரப்பூர்வமாக சொல்லும் பொழுது அது நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள்.
Okay sir. இது பொதுவான கேள்வி. இது எல்லா இடங்களிலும் வரக்கூடிய ஒரு கேள்வி. இறுதியான கேள்வியும் கூட. நடிகர்கள் வந்து தான் மக்களை காப்பாத்தணுமா? அரசியல் ஆசை வந்ததுக்கு அப்புறம் தான் இவர்களுக்கு மக்கள் மீதான பார்வை வருது அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் என்பது இருக்குது. அது வெறும் விஜய் அப்படின்னு இல்ல, பொதுவாகவே அப்படியான பார்வை என்பது இருக்கு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இருக்கு இருக்கு இல்லைங்க, நான் சொல்றேன் இல்லையா, நீங்க விஜய் மக்கள் இயக்கம் என்பது 2009ஆம் ஆண்டிலிருந்து இன்னைக்கு வரைக்கும், நான் சொல்றது இன்னைக்கு காலையில வரைக்கும் சில செயல்பாடுகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறது. நீங்க பல இடங்கள்ல பார்த்திருக்கலாம். அதாவது நான் வந்து அரசியல் ரீதியான பணி அல்ல, சில பேர் சொல்ற மாதிரி NGO பணி கூட சொல்லுங்களேன், தினம் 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 மக்களுக்கு உணவு அளிக்கக்கூடிய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். மாணவர்களுக்கான ரொட்டி திட்டம், பால், முட்டை போன்ற விஷயங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். பயிலகம் நடத்துகிறார்கள், நீங்கள் நூலகம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள், குருதியகம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது எல்லாமே அவரு அரசியலுக்குள்ள வரப்போறாரா இல்லையாங்கிறது தெரியாம இந்த விஷயங்கள் நம்ம செஞ்சுட்டே இருக்கணும் நம்ம அப்படிங்கிறதான் மக்கள் இயக்கம். இன்னைக்கு ஒரு ஸ்ட்ராங்கான பேஸ் எங்களுக்கு எப்படி இருக்கு, எந்த நம்பிக்கையில் நாங்கள் உள்ளே வருகிறோம் கேட்டா, கட்டமைப்பு சொல்ல முடியும், எந்த நம்பிக்கையில வரோம்னா, இந்த பணிகளை மக்கள் இயக்கமானது 15 வருடங்களாக தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கிறது. நீங்க மக்கள் இயக்கத்துறை நிர்வாகிகள் மட்டும், நான் சொல்றது நிர்வாகிகள் ஸ்ட்ரென்த் மட்டுமே கிட்டத்தட்ட 9 லட்சம் பேர். அப்ப அந்த அளவிற்கு இருக்காங்கன்னா அந்த அளவுக்கு தொடர்ச்சியாக சில பணிகளை நீங்க சினிமா வரும்பொழுது மட்டும் அந்த படம் பார்ப்பது மட்டும் அவருடைய வேலைகள் கிடையாது. சினிமா வந்து வருஷத்துல ஒரு படமும் ரெண்டு படமும் வருது, அதை தாண்டி தொடர் செயல்பாடுகள் இருக்கிறார்கள். இன்னைக்கு நம்ம நேற்று இந்த போன வருடமோ இந்த வருடமோ பார்த்த இந்த கல்வி மாநாடு, இந்த கல்வி விழா என்பதை தாண்டி பல ஊர்களில் பல மாவட்டங்களில் சிறிய அளவில் தலைவரே போய் அந்தந்த மாணவர்களுக்கு உதவி செய்த வரலாறுகள்லாம் உண்டு. நீங்க 2009ல நீங்க மீனவர்களுக்கு குரல் கொடுத்ததாகட்டும், ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் பங்கெடுத்ததாகட்டும், தங்கை அனிதா வீட்டுக்கு சென்றதாகட்டும், இப்படி தங்கை தூத்துக்குடி சென்றதாகட்டும், இப்படி எல்லா இடங்களுக்கும் அவர் பயணித்து சில விஷயங்களை உள்வாங்கிக் கொண்டிருக்கிறார், சில விஷயங்களுக்காக நின்றிருக்கிறார். அதை தாண்டி இந்த மக்களுக்கு ஏன்னா நீங்க எங்களோட அறிக்கையில முதல் பேரால பாருங்க, எங்கள் இயக்கத்தின் மூலியமாக பல லட்சக்கணக்கான மக்களுக்கு நாங்கள் தொடர்ச்சியாக உதவிகள் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அது பத்தாது.
எல்லா மக்களுக்கும் நாங்கள் நினைக்கின்ற விஷயங்கள் நடக்க வேண்டும் என்றால் நாம் அரசியல் அதிகாரத்தை நோக்கி வர வேண்டும். இந்த அரசியல் அதிகாரத்தை நோக்கி வர வேண்டும் என்ற காரணத்தினால்தான் நாங்கள் தமிழக வெற்றி கழகத்தை உருவாக்கிறோம். அதனால வந்து எங்களுக்கு படத்துல போர் அடிச்சிருச்சு, இல்ல வந்து சினிமா தொழிலே முடிய போகுது அப்படிங்கிற காரணத்துக்காக நிச்சயம் வரவில்லை. இன்னொன்னு, நேரடியான முதல்வர் அரசு தான் சிஎம் ஷாருக்கு தான் அவர் ஆசைப்படுறார் அப்படின்னா 2026 ஜனவரி மாதமே அவர் கட்சியை துவங்கி நேரா ஏப்ரல் மாதம் தேர்தலை குதிச்சிருக்கலாம். அப்படி செஞ்சிருந்தாருன்னா என்னை போன்றவர்கள் விமர்சிக்கக்கூடிய இடத்துல தான் இருந்திருப்போமே தவிர அவர்களுடன் சேர்ந்து பயணிக்கும் இடத்தில் செஞ்சிருக்க மாட்டோம். என்னங்க எல்லாருக்கும் சிஎம் ஆசை தாங்க வருது, நேரடியாக வந்து சேர்ல உட்காராங்க, நானும் கேள்வி கேட்டிருப்பேன். 2 வருடம் வேலை செய்ய வேண்டும். நம்ம வேலை செய்யணுங்கிற போது அவரும் வேலை செய்யணும், நம்முடைய இயக்க தோழர்களும் வேலை செய்யணும். அப்படிங்கிற காரணத்திற்காகத்தான் இது வந்து அறிக்கையாக கொடுக்கப்பட்டு பதிவுக்கு அனுப்பப்பட்டு தொடர் செயல்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால தெரியா சில நிறைய பேர் தெரியாம இருக்கலாம் இந்த மாதிரி இயக்க பணிகள் என்ன இயக்க. ஆனா பொதுமக்கள் நிறைய பேர் பேசும்போது தொடர்ச்சியா பண்ணிட்டே தாங்க இருக்கீங்க நீங்க ஏதாவது இயக்கம் சார்ந்த பணிகள், இந்த மாதிரி பணம், இந்த மாதிரி சாப்பாடு போடுறது, இந்த மாதிரி டியூஷன் நடத்துற மாதிரி பல விஷயங்கள் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அப்போ அதை நாங்கள் செய்து கொண்டுதான் இருக்கின்றோம், அவருடைய பேரில் தான் செய்து கொண்டிருக்கிறோம். இது அடுத்த கட்டமாக இது அரசியல் நகர்வை நோக்கி, ஆட்சி அதிகாரை நோக்கி நகர்கிறது.
மிக்க நன்றி சார், உங்களுடைய நேரத்திற்கு. பல கேள்விகளுக்கு கொஞ்சம் வெளிப்படையா பதில் சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி.